தொழுகையில் ஊசலாட்டங்களை ஏற்படுத்துவான். ஷைத்தான் தொழுகையில் ஊசலாட்டங்களை ஏற்படுத்துவான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய செய்தி இமாம் புகாரி அவர்கள் அறுநூற்றி எட்டாவது செய்தியாக இந்த செய்தியை பதிவு செய்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு பாங்கு அழைக்கப்படும் பொழுதும் ஒவ்வொரு பாங்கு அழைக்கப்படும் பொழுதும் ஷைத்தான் அலறி அடித்து ஓடுகிறான். ஒவ்வொரு அதான் சொல்லப்படும் பொழுதும் ஷைத்தான் அலறி அடித்து ஓடுகிறான். அதான் முடிந்ததற்கு பிறகு மீண்டும் வருகிறான். அதே போல இக்காமத் சொல்லும் பொழுது ஷைத்தான் தலைதெறிக்க ஓடுகிறான். இக்காமத் முடிந்ததற்கு பிறகு ஷைத்தான் வருகிறான். தொழுகையாளி தொழுகை நிற்கும் பொழுது ஷைத்தான் சொல்கிறான், உதுக்குர் ஒக்கதா ஒக்கதா. தக்பீரை கட்டிய தொழுகையாளியுடைய மனதில் வந்து வஸ்வசாக்களை போடுகிறான். இதை நினைத்து பார், இந்த கார் காய் கீயை மறந்து நீ வீட்டில் வைத்து விட்டாயா அல்லது இங்கே கொண்டு வந்தாயா பார், இந்த பணத்தை இந்த நபருக்கு நீ அனுப்பினாயா பார், உன்னுடைய வீட்டினுடைய பிரச்சனை இப்படி மாறுமோ என்று பார் என்று ஷைத்தான் தொழுகையில் ஊசலாட்டங்களை ஏற்படுத்துவான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். உஸ்மான் இப்னு அபி அபில் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ்ட்ட வராங்க, யா ரசூலுல்லாஹ் இன்ன ஷைத்தான கத் ஹால பைனி வ பைன ஸலாத்தி வ கிராஅத்தி. அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நான் தொழுகைக்கு நின்றால், நான் குர்ஆன் ஓத ஆரம்பித்தால் என்னுடைய மனதில் ஷைத்தான் ஊசலாட்டங்களை ஏற்படுத்துகிறான். இந்த சஹாபி கேட்கிறார், உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா கேட்கிறார், எனக்கு ஊசலாட்டங்களை அவன் ஏற்படுத்துகிறான் அல்லாஹ்வின் தூதரே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாக்க ஷைத்தானு யுகால லஹு, அது ஷைத்தானுடைய ஊசலாட்டம். அது யார் என்று சொன்னால் ஹன்ஸபுன், ஹன்ஸப், ஹின்ஸப் என்கிற ஷைத்தான். ஷைத்தானுடைய கூட்டங்கள் நிறைய ஷைத்தான் உண்டு. அதில் ஒரு ஷைத்தான் அவனுடைய வேலையே தொழுகைக்கு தக்பீரை கெட்டுவிட்டால் வந்து ஊசலாட்டங்களை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த ஷைத்தானுடைய பேர் ஹன்ஸபுன். அந்த ஷைத்தான் ஊசலாட்டங்களை ஏற்படுத்துவான். அப்படி உங்களுக்கு ஏதாவது அந்த ஊசலாட்டம் வந்தது என்று சொன்னால் ஃபதஅவ்வத் பில்லாஹி மின்ஹு, அதிலிருந்து அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பாதுகாப்பை தேடிக்கொள்ளுங்கள். எப்படி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இடது பக்கம் திரும்பி மூன்று முறை என்று சேகை சொல்லுங்கள், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி சேகை செய்து கொள்ளுங்கள். இப்படி உங்களுடைய மனதில் ஊசலாட்டங்கள் ஏற்படும் பொழுதெல்லாம் இப்படி நீங்கள் செய்யுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது ஸஹீஹுல் முஸ்லிமில் இரண்டாயிரத்தி இருநூற்றி மூணாவது செய்தியாக இமாம் அவர்கள் பதிவு செய்கிறார். இப்போ தொழுகையில் ஊசலாட்டங்கள் வரும், தவிர்க்க முடியாது. எல்லாரும் என்ன நினைப்போம், பெர்ஃபெக்டா தொழணும் பாய், வஸ்வசாக்கள் வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொழுகை எத்தனை ரக்காஅத் என்பதை ஷைத்தான் ஊசலாட்டங்களை ஏற்படுத்துவார். லுஹரில் இருப்போம், மூன்று தொழுகோமா நான்கு தொழுகோமா என்கிற சந்தேகத்தை ஷைத்தான் போடுவான்.
அது வரும், அது யாராலும் தடுக்க முடியாது. அப்ப நான் பெர்ஃபெக்டா அதுல நிறைய பேர் பார்க்கிறோம் சகோதரர்களை. தக்பீர் கட்டும் பொழுது நீங்கள் பார்க்கலாம், நியத்தை ஒழுங்காக வைக்கவில்லை என்று மீண்டும் மீண்டும் தூக்கி தூக்கி கட்டுவார்கள். ஒருக்கா ஃபஜ்ர் தொழுது விட்டால் டக்குனு வேற ஒரு இடத்துல திரும்ப மீண்டும் ஃபஜ்ர் தொழுவார். காரணம், ஒழுங்காக தொழவில்லையான். அல்லாஹ் பெர்ஃபெக்ஷனை பார்க்க மாட்டான். நீ பெர்ஃபெக்டா இல்ல, அல்லாஹ் உங்களுடைய கன்சிஸ்டன்சியை தான் பார்ப்பார், உங்களுடைய அந்த நிலைகளை தான் அல்லாஹ் பார்ப்பார். பெர்ஃபெக்ஷா யாருமே தொழ முடியாது. இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இது இயற்கையாக இருக்கும். ரசூலுல்லாஹ் ஒரு முறை தொழுது கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று தொ- தொழுகை முடிந்ததற்கு பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வராங்க. யாரோ, யா- ஆயிஷா, இந்த திரை இருக்கிறதே, இந்த திரை ஒரு கர்டன், இதனை நீங்கள் மாத்தி விடுங்கள். இந்த திரை ரசூலுல்லாஹ்வுக்கு அது தெரிந்திருக்கிறது. அந்த திரை வந்து கொஞ்சம் டிஸ்ட்ராக்டா இருக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு தெரிந்திருக்கிறது. தொழுகையில் ஊசலாட்டங்களை ஷைத்தான் ஏற்படுத்துவான். அந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இடது பக்கம் திரும்பி இன்னும் மூன்று முறை நீங்கள் சைகை சொல்லி சொல்லுங்கள், அந்த ஷைத்தான் விரண்டு ஓடுக என்பதாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். இது ஒரு மிகப்பெரிய வஸ்வசா இன்றைக்கு பார்க்கிறோம். நிறைய பேர் வந்து கேட்பார்கள், தொழுகைக்கு நின்றால் பல எண்ணங்கள் வருகிறது. வரும் வரும். ஆனால் மீண்டும் அந்த தொழுகைக்குள்ளே செல்வதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மீண்டும் உள்ள வந்துரும் அந்த எண்ணம் வருதா, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், மீண்டும் தொழுகைக்குள்ளே வந்து விட வேண்டும், மீண்டும் தொழுகைக்குள்ளே வந்து விட வேண்டும். அப்படியே தொழுகை டக்குன்னு கையை கீழே போட்டுட்டு அப்படியே போயிடுவார். பை குழப்பமா இருக்கு, ஒரே இதா இருக்கு, வஸ்வசா இருக்கு. இல்லை சகோதரர், சஹாபாக்கள்கிட்ட இந்த ஒரு பிரச்சனை இருந்திருக்கிறது. எனவே தொழுகையில் வஸ்வசாக்கள் வந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்று முறை திரும்பி செய்கை செய்து கொள்ளுங்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பாதுகாப்பை தேடிக்கொள்ளும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்.